எல்லாருக்கும் பிடிச்சமான தங்கம். இந்த தங்கம் இருக்கு இல்லையா? அந்த தங்கம் வந்து ஒரு வடிவமாக கொண்டு வர்றதுக்கு அந்த தங்கத்துக்கு நிறைய சேதாரமாகும். தங்கமான மனுஷங்க இந்த பொண்ணுக்கு, தங்கமான மனசு அந்த பையனுக்கு, ரொம்ப தங்கமானவங்க இவங்க அப்படின்னு சொல்லுவாங்க. தங்கத்தை தான் குறிப்பிடுவாங்க. அப்போது அந்த அற்புதமான தங்கத்துக்கே சேதாரம் இருக்குது. நம்ம இன்னைக்கு முருகரை வழிபட்டுட்ருக்கோம், நம்மவும் தங்கமாக மின்ன தான் போகிறோம். அப்போது நமக்கும் அந்த சேதாரம் இருக்கும். சேதாரம் என்ன? வலி இருக்கும், வேதனை இருக்கும், கண்ணீர் இருக்கும், தாங்க முடியாத அழுகை, தேவையில்லாத பிரச்சனைகளை சந்திப்போம். ஏன் இந்த வாழ்க்கைன்னு யோசிக்கிற அளவுக்கு சூழ்நிலை இருக்கும். வாழணுமா அப்படின்னு நமக்குள்ளேயே ஒரு கேள்வி இருக்கும். முருகனை நான் வணங்கிட்டு இருக்கேனே முருகா, இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கேனே, எனக்கு வலி தாங்க முடியலையே, நான் எங்கே போய் அழறது, யார்கிட்ட போய் நான் சொல்கிறது, பா பார்க்குறவங்க எல்லாம் பார்க்குறவங்க எல்லாம் எனக்கு பகையாக இருக்காங்களே, திரும்பின திசை எல்லாமே எனக்கு வலி கொடுக்குதே முருகா, உன் பாதத்தை தான் நான் இறுக்கமாக பிடிச்சிட்ருக்கேன். நான் எனக்கு வந்து எப்போ எனக்கு விமோச்சனம், என் வாழ்க்கைக்கு எப்போ வெளிச்சம் கிடைக்கும், நானும் வாழணும் தானே ஆசைப்பட்றேன், இந்த வாழ்க்கை எனக்கு பிடிக்கவே இல்லையே, பிடிக்காம தத்தளிச்சிட்ருக்கேனே முருகான்னு முருகரை நம்ம இன்னைக்கு கேட்டுட்ருக்கோம். அப்போது நம்ம சேதாரம் ஆகிட்டு தான் இருக்கோம். தங்கம் நம்ம செதுக்கப்பட்டுட்ருக்கோம், நல்ல வடிவத்துக்கு வரப்போகிறோம். முருகர் வந்து நம்மளை செதுக்கிட்டு இருக்காரு. நம்ம நேரம் காலம் வந்து நம்மளை கொஞ்சம் வந்து கஷ்டப்படுத்த தான் செய்யும். கொஞ்சம் நம்ம பல்ல கடிச்சி தான் ஆகணும். கொஞ்ச நாள் இன்னும் எந்த துன்பம் நமக்கு வந்தாலும் சரி, இதுவும் கடந்து போகும், இன்னும் கொஞ்ச நாள் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டோம்னா நிச்சயமாக அதை நம்மளை விட்டு கடந்து போயிடும். நம்ம விட்டு எப்போவுமே நம்மளை விட்டு கடந்து போகாதவர் நம்ம முருகர். நம்மவும் அவரை கடந்து போகாமல் அவரை இறுக்கமாக பிடிச்சிப்போம். அவர் கையை பிடிச்சி நம்ம நடந்து போவோம். நிச்சயமாக நம்ம வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். நிச்சயமாக நம்ம நல்லா வாழ போகிறோம். அது வரைக்கும் கொஞ்சம் நம்ம கொஞ்சம் சமாளித்து தான் ஆகணும் இந்த வலியையும் வேதனையும். யாரும் துணைக்கு இல்லையேன்னு கவலைப்படக்கூடாது. யாரும் பக்கத்தில் இல்லையே, பாசம் காட்ட ஆள் இல்லையேன்னு நம்ம ஏங்கவே கூடாது. எல்லாம் வல்ல முருகன் இருக்கார், நமக்கு எல்லாமே கொடுப்பாரு, எல்லாமாமும் அவர் இருப்பார். அதனால் நமக்கு பயமும் வேணாம், கவலையும் வேணாம். அழுகை வந்து அழுவோம், தனியாக அழுது தீர்த்துருவோம் முருகன் முன்னாடி. யார் முன்னாடி நம்ம அழ வேண்டாம். தலை நிமிர்ந்து இன்னைக்கு சமாளித்து ஒரு ஆளாக நம்ம நிற்போம். முருகர் இருக்காரு நம்ம பின்னாடி, பயமே வேணாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.